வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன்னு நம்முடைய யூடியூப் சேனலில் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றேன். அதில் வழக்கமாக வசூலில் வெற்றி கண்ட படங்கள், அதே போல் பெரிய கதாநாயகர்கள் படங்கள் அப்படியெல்லாம் நிறைய பேசுவோம். அதே நேரத்தில் இயக்குனருக்கான படங்களையும் நம்ம மறக்காமல் பேசிக்கிட்டே வர்றோம்.
ஏ வந்தனம் வந்தனம், இந்திரன் வந்தது, சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது, என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான்.
புதுமை இயக்குனர்னு அந்த காலத்தில் போற்றப்பட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீதர் அவர்கள் தான். அவருடைய கம்பெனி தான் சித்ராலயாங்கிறது. அவர் முதல்ல கதைவசன கர்த்தாவாக தான் வர்றார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து மாடர்ன் தேட்டர்ஸில் போய் கதை வசனத்துக்கு போயிட்டு வசனம் எழுதிட்டு உத்தமபுத்திரன் போன்ற படங்கள்ல எல்லாம் வசனம் எழுதின அவர் பிறகு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா சொந்தமாக டைரக்ட் பண்ணுறார். அவருடைய வெற்றிகரமான படங்கள்னு சொன்னால் கல்யாண பரிசு சொல்லலாம், பின்னாடி காதலிக்க நேரம் இல்லை, அதே போல் சிவந்தமன், எம்ஜிஆரை வச்சு உரிமை குரல், சுமைதாங்கி, மறக்கவே முடியாத படம் சுமைதாங்கி. இதில் நான் ரெண்டாவது படிக்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்த படம் ஒன்று போலீஸ்காரன் மகள், ஸ்ரீதருடைய படம். அப்போல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த சோக படம், கருப்பு வெள்ளை படம் இதெல்லாம் பார்க்குறதுனா கொஞ்சம் யோசனையாக இருக்கும் எனக்கெல்லாம். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வயசில் என்னடா ஒரு சண்டையை கூட காணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு போனோம். ஆனால் அதே படத்தை நாளாக நாளாக நம்முடைய கொஞ்சம் அறிவு வளர்ச்சி மற்ற அனுபவங்களை வச்சு பார்க்குறப்ப இவ்வளவு அருமையான படங்கள்லாம் எடுத்திருக்காங்களே அப்படின்னு நமக்கு தோணுது. அப்படிப்பட்ட படம் தாங்க பி எஸ் ராமையா எழுதி நாடகமாக சேவா ஸ்டேஜில் எஸ் வி சகஸ்ரநாமம் குழுவினர் போட்டுக்கிட்டு இருந்த அந்த நாடகத்தை அப்படியே படமாக ஆக்குனாங்க. அதுதான் போலீஸ்காரன் மகள். இந்த படத்தினுடைய இயக்கம், திரைக்கதை, முழு பொறுப்பு யாருன்னா ஸ்ரீதர் தான். வசனம் பி எஸ் ராமையா நாடகத்துக்கும் தஞ்சை ராமையாதாஸ் வந்து திரைப்படத்துக்கும் எழுதியிருக்கிறாங்கன்னு நம்ம இதில் பார்க்குறோம். எல்லாத்துக்கும் மேலே இதில் தான் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நடிகர்கள் தேர்வு. அதாவது அதில் நடித்த அப்படியே நாடகத்தில் இருந்தவங்க அத்தனை பேரும் வர்றாங்க. எஸ் வி சகஸ்ரநாமம், சாந்தகுமாரின்னு ஒரு தெலுங்கு நடிகை, இவங்களுடைய அந்த குடும்பத்தில் அவர் வந்து போலீஸ்காரராக இருக்கிறாரு. அவங்க வீட்டில் மகன் மகள், மகனாக முத்துராமன், மகளாக ஜானகியாக விஜயகுமாரி. இதே பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரர் ஒருத்தர், அவருடைய அந்த பணக்காரராக நடிச்சிருப்பவர் வந்து முத்தையா என்கின்ற நடிகர், அவர் வந்து கேரளாக்காரர். அவருடைய மகனாக பாலாஜி நடிச்சிருப்பார். அந்த காலத்தில் அழகான கதாநாயகரில் அவர் ஒருத்தர். அவர் அப்போவே ஒரு பிளே பாய் மாதிரி இருப்பார் அந்த படத்தில். இப்போ இந்த மாதிரி நமக்கு கதையை அறிமுகம் பண்ணுவாங்க. கண்டிப்பான குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகன் மகள் அம்மா அப்பா எல்லாம் பாசமிக்க அந்த குடும்பம். இதில் கதாநாயகன் பிரபு, அதாவது பாலாஜியும் போலீஸ்காரர் மகனாகிய முத்துராமனும் நண்பர்களாக இருப்பாங்க.
ஹலோ சின்னையா, ஏது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எங்க எவ்வளவு தூரம்?
இந்த நண்பர்களாக இருக்கிற போதே முதல் பாட்டிலேயே எல்லா பெண்களோடையும் ஆடி பாடுவார். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும்,
ஆண்டொன்று போனால்
அதற்கு முன்னாலே வா வா வான்னு ஒரு பாட்டு வரும்.
அதற்கு முன்னாலே வா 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 வா.
இதில் முழுவதும் கண்ணதாசன் வந்து கொடி கட்டி பறந்திருப்பார். விஸ்வநாதன் அந்த கொடியை ஏற்றுறவர் அவர் தான், அப்படியாக இருக்கும். அதே போல் பிபி சீனிவாஸ், ஜானகி, அவங்களுக்கு நீங்கள் இரவு நேரங்கள் இந்த பாட்டை கேட்டிங்கன்னா அப்படியே கண்கலங்கி போவோம், அவ்வளோ அருமையாக இருக்கும் பாட்டெல்லாம். முதல் பாட்டு வந்து இப்படி அவர் எப்படி எல்லா பெண்களோடையும் பழகிறாருங்கிறத காட்டுறதுக்காக அந்த பாட்டு வரும். பிறகு ரெண்டு பேரும் பார்த்துட்டு முத்துராமன் என்ன செய்வார், உன்னை தான் பார்க்க வந்தேன் அப்படிம்பாரு. அப்படியா, சரி வாயேன் போவோம் அப்படின்னு கூப்பிட்டு போவார். உடனே இங்கே பார்த்தா போலீஸ் ஒரு இடத்துல ரைடு போகும். அது என்னென்னா படம் வச்சு சீட்டு விளையாடுவாங்க. அதுக்கு அதை போய் பார்க்க போகிற ஒரு யாருன்னு பார்த்தா சகசரநாம் தான் போவார். அங்கே பாலாஜி மற்ற பணக்கார பையங்களோட தான் பையனு நிற்கிறத பார்த்து அப்படியே மிரண்டு போவார். மிரண்டு போனதோடு மட்டும் இல்லாமல் அதை பற்றி கவலைப்படாமல் இப்போ எல்லாரையும் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்துடுவார். அப்போ உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்ட உடனே, உன் பேர் என்ன? என் பேர் சின்னையா. உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னோடனே தன்னுடைய அப்பா அந்த போலீஸ்காரர் பேர் சொன்னோடனே, என்ன இவர் மகனா, உங்கள் மகனா அவர் அப்படின்னு கேட்டுப்பார். என் மகனாக இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்வார். அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு கடுமையாக திட்டுவார். நீங்கள் ஏன் அப்படி போன? நான் செய்யலப்பா, தப்பு பண்ணலப்பா, நான் சும்மா தான் போனேன். ஆயிரம் ரூபா அதை வேலைக்கு பணம் கட்ட வேண்டியிருந்துச்சு, அதுக்காக போனேன், அவன் தரேன்னு சொல்லியிருந்தான் அப்படின்னு. சரி இந்தா, கடுமையாக ம மகனை வஞ்சிட்டு தான் கையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்து, ஒன்றும் இல்லைப்பா, என்னுடைய இன்சூரன்ஸ் பாலிசியை அடகு வச்சு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன், பணம் கட்டு வேலைக்கு போ அப்படின்னு அந்த வீடே சந்தோஷமாக இருக்கும். இப்போ மறுநாள் ஒரு போஸ்ட் வரும், அதில் ஆயிரம் ரூபா செக் வரும். மன்னிச்சுக்கப்பா, உனக்கு ஏற்பட்ட இதுக்கு நான் தான் காரணம், இந்தா பணத்தை வச்சுக்கோன்னு. இது என்னன்னா அப்படின்னு கேட்கும் அந்த பொண்ணு, விஜய விஜயகுமாரி கேட்பாங்க. என் ஃப்ரெண்டு தாம்மா, சொல்லுவேன் இல்லையா பிரபு, அவன் தான் அனுப்பியிருக்கான். வேணாண்ணா, நமக்கு எதுக்கு மற்றவங்க படம் அனுப்பியிருக்கண்ணா அப்படின்னு அப்படி சொல்லி முடிச்ச உடனே மறுநாளே பாலாஜி வந்துடுவார். வந்தவர் அண்ணனை தேடி வருவார். ஆனால் தங்கையை பார்த்துருவார். பார்த்த உடனே ரெண்டு பேருக்குமான அந்த காதல் ஏற்படும்.
சின்னையா இருக்கானா?
காதல் ஏற்படுறத பாட்டு பாட்டு மூலமாக ஒவ்வொன்றா நட்டிக்கிட்டே போவாங்க. அவர் வந்துட்டு போன பாதிப்பை வச்சுட்டு அந்த பாட்டு இருக்கும். இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். இந்த பாட்டில் என்ன சிறப்பு தெரியுங்களா?
இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன்.
தன்னுடைய காதலை நினச்சி பாடிக்கிட்டு இருப்பாங்க. நடுவில் ஒரு வாய்ஸ் வரும். நம்ம காதலனாக்குன்னு நினைப்போம், ஆனால் அது அவனுடைய அண்ணனுடைய வாய்ஸாக இருக்கும். முத்துராமன் ஒருவர், அவர் வந்த உடனே சொல்வார், தன் தங்கை சந்தோஷமாக பாடுறதை பார்த்துட்டு அந்த கண்ணனை நினைத்து விட்டால் இந்த அண்ணனை மறந்து விட்டால் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
இந்த அண்ணனை மறந்து விட்டாள்.
சொல்லிட்டு யாருமான்னு சொல்லலை, நேரம் வர்றப்ப நான் கேட்டுக்கிறேம்மான்னு விட்டுருவார். அதுக்குள்ளே பாலாஜி ஒரு தடவை ஓடியாந்து ஒரு லெட்டரை கொடுத்துட்டு போவார். அவங்க வாங்கி பயந்து அப்படி பதறிட்டு பார்ப்பாங்க. அதுக்குள்ளே அதில் நாளைக்கு மாலையில் பிள்ளையார் கோயிலில் சந்திக்கவும் போட்டிருப்போம். இதுக்குள்ளே இவருடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படும்னா, அவங்க அப்பா இருமிக்கிட்டே இருப்பார். அத்தை மக புஷ்பலதா அவளை கல்யாணம் பண்ணிக்கிற சொல்வார். பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே அப்படின்னா சொத்தை பூரா அவன் பேரில் எழுதி வச்சுருவோம் அப்படின்னு அவருடைய நண்பர் சொல்லி கொடுத்த உடனே அதே போல் சொத்தை அவங்க பேரில் எழுதி வச்சிருவோம், அவளை கல்யாணம் பண்ணா தான் உனக்கு சொத்தும்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பார். இப்போ இவருடைய தீய சவகாச நண்பர்கள்லாம் என்ன செய்வாங்க, வந்து இவர்கிட்ட பணம் கேட்க வருவாங்க. அவர் இல்லைன்னு சொன்ன உடனே கோவிச்சுட்டு போகிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் கார் எடுத்துகிட்டு போய் இவர் சொன்னதுக்காக ஒரு இவருடைய பழைய தொடர்பான பெண்ணொருத்தியினுடைய அப்பாவை கொலை பண்ணி போடுவாங்க. கொலை பண்ணிட்டு அவ மயக்கம் போட்டு விழுந்துருவா. அவங்க நின்று ஓடி தப்பிப்பாங்க. தப்பிக்கிறப்ப ஒன்று நடக்கும். என்னன்னா, அன்னைக்கு தான் மாலையில் இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பாங்க பிள்ளையார் கோயிலில். அங்கே பூ ஊற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய சந்திரபாபும் மனோரமாவும் அவங்க ரெண்டு பேரும் ஜோடி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்பவே அப்படி சுற்றி ஒரு வரல மரத்தை அந்த திருடங்க ரெண்டு பேரும் இருந்து இப்போ தான் அவர் கொலை பண்ணிட்டு வந்திருக்கோம், வெளியே சொன்னால் உன்னை கொன்று விடுவோம். சந்திரபாபு ரவுடின்னு உஜார் விட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் நடுங்கி ஐயோ கொலைகாரங்களை பார்த்துட்டோமேன்னு பயப்படுவாப்புல. அதில் கொலை செஞ்சவன் நான் தான் பண்ணேங்கிறதையும் சொல்லுவான். இது இவங்க கேட்டு வச்சுருப்பாங்க. இந்த காட்சி முடிஞ்ச பிறகு என்ன ஆகும்னா, இந்த கொலை தொடர்பாக போலீஸ் தன்னுடைய புலனாய்வை தொடங்கும். பிரபு சொல்லித்தான் இந்த கொலை நடந்திருக்கும், பிரபு தான் கொன்னான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ பணம் கொடுக்காதனால உன்னையத்தான் கொலைகாரன்னு சொல்லிடுவோம்பாங்க. அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதே மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் மாலை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அந்த காலத்தில் அறுபத்தி ரெண்டில் இப்படி ஒரு படம். அப்படி மாலை போட்டு கல்யாணம் பண்ணோடனே அப்போ தான் அந்த பாட்டு, பொன்னன்பேன் சிறு பூவன்பேன்
பொன்னென்பேன் சிறு பூவென்பே
காணும் கண்ணன்பேன் வேறு என்னன்பேன் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும்.
காணும் கண்ணென்பேன் வேறு என்னென்பேன்.
இது முடிஞ்ச பிறகு இவன் என்னப்பா நம்ம நம்ம அப்பா அம்மா ஒத்துக்கிடுவாங்க கல்யாணம் நடக்கும்னு. ஆனால் அவனுக்கு இக்கட்டான சூழல், கல்யாணம் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதுக்குள்ளே கொலைக்கேஸ் வேறு வந்துடும். இத்தனைக்கு நடுவில் ஒரு நாள் தன்னுடைய அண்ணன்ட்ட சொல்லுவா, பொன் பார்க்க வந்துடுவாங்க வேறு ஆளுக. அந்த பொண்ணு எனக்கு மாப்பிள்ளை வேண்டான்னு, நான் வந்து உன்னுடைய நண்பரை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி நான் போய் நண்பரை பார்த்து வரேன்னு போவாப்புல. அதுக்குள்ளே அங்கே வேறு யாரையும் சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லி கெடுபிடி பண்ணுவாங்க. இவர் ராத்திரியில் செவரேறி குதிச்சு போய் பார்க்க போவார்ல, அந்த நேரமும் அப்பாட்ட பிடிபடுவார். பிடிபட்டு கடுமையாக தாக்கி அவரை வந்து வீட்டுக்கு வந்து பெல்ட்டில் அடித்து கேட்பார். சொல்ல முடியாதுன்றார். ஏன் சொல்ல முடியாது? தங்க தான் அந்த பெண்ணு, அவ அவள் விஷயமாக தான் பார்க்க போனேன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ இதே மாதிரி கதை போயிட்டுருக்கப்ப அவன் அவனை சந்தித்து நான் உண்மையை கேட்பேன் கேட்பேன்னு உடனே கேட்க முடியாத சூழல் வரும். அப்போ விஜயகுமாரியே நேராக போயிடுவாங்க. போய் நான் சொல்கிறேன், அப்பா நான் தான் காரணம், நான் தான் போய் இப்படி எல்லாம் பண்ணிட்டேன் சொல்லி ஒத்துக்கிட்டு அண்ணனை காப்பாற்றுவாங்க. அண்ணனும் போய் அங்கே போய் சண்டை போட போவார். போகிற இடத்துல விஜயகுமாரியும் போவாங்கல்ல, அவர் ஒரேடியாக மறுத்துருவார். உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, வெளியே போங்க, பணம் பறிக்க பார்க்குறீங்களா அப்படிம்பார். இப்போ மனம் உடஞ்சி இவங்க வந்துடுவாங்க. அப்போ தான் அந்த கண்ணிலே நீர் அதற்கு காலமெல்லாம் அறுவதற்கு அப்படிங்கிற அந்த பாட்டு ஒன்று.
கண்ணிலே நீரதற்கு.
இதுக்கு மேலே படம் இந்த பக்கம் இப்படி சோகமாக போயிட்டுருக்கப்பவே நாகேஷ் அந்த வீட்டு வேலைக்காரராக இருப்பார். அவரும் இந்த லோக்கல் ரவுடி சந்திரபாபு பூ விற்கிறவர், அவர் மனோரமா, இந்த காமெடி ட்ராக் இருக்கும்.
பதினெட்டாம் தேதி மார்க்கெட்டான கோதா ஏற்பாடு பண்ணிக்கிறேன். நீ வர வேண்டியதான். கோதா கிளீன் கத்திரி வெட்டு மாளிகையில சாவணம் இருக்குது ஆறுமுகத்துக்கு.
பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்கக்கூடாது அந்த பாட்டு அதில் அந்த இடத்துல தான் வரும்.
பிறந்தாலும் ஆம்பிள்ளையா பிறக்க கூடாது.
இப்போ படம் முடிய போகிறப்ப நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவர் கல்யாணம் பண்ணல எனக்கு தெரியாதுன்னு மறுத்துருவார். கொலை நடந்த போது நீங்கள் அந்த நேரத்தில் எங்கே இருந்தீங்கன்னு கேட்பாங்க. இவரால் நிரூபிக்க முடியாது. இப்போ நீங்கள் தான் கொலைகாரன்னு சொல்கிறப்ப உடம்பு முடியாத விஜயகுமாரி வந்து, இல்லை என் கூட தான் இருந்தார், நாங்கள் தப்பு ஒன்றும் பண்ணலை, மாலை மாற்றிக்கிட்டோம், தப்பு தான், அப்பாவை மீறி போனது தப்பு, அண்ணனை மீறி போனது தப்பு, அம்மாவை மீறி போனது தப்புன்னு சொல்லி அவன் அந்த பொண்ணு கலங்கிட்டு, அப்பா என்னை கொஞ்சம் தூக்கிட்டு போங்கப்பா வீட்டுக்குன்னு சொல்கிறப்பெல்லாம் நமக்கு ஒரு பெரிய கலக்கமாக இருக்கும். நடுவில் ஒரு இடத்துல சகசராம் பேசுவார், நம்ம தான் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டோம், நீ மகள் நினச்சி வளர்க்கலை, நானும் மகள் நினச்சி வளர்க்கலை, அவனும் அண்ணனும் தங்கை நினச்சி வளர்க்கலை, எல்லாரும் ஓவர் அப்பாசம் காட்டணும், நம்மளை மீறி போகக்கூடிய தைரியம் அவளுக்கு வந்துருச்சு, அப்படி வரக்கூடாதுமா எந்த வீட்லேயும், இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிம்பார். கடைசியில் இதுக்குள்ளே தன்னை காப்பாற்றுறதுக்கு அந்த பெண் வந்தாலும் தெரிஞ்ச உடனே அந்த அத்தை மகன் என்ன செய்வா, வருத்தப்பட்டு இந்த சொத்து எங்கள் மேலே இருக்குன்னு தான் நீ கவலைப்படுற, சொத்தை வச்சுக்கோ போ, அந்த பெண்ணை போய் கல்யாணம் பண்ணு. இவர் வேகமாக வருவாருங்க. அதுக்குள்ளே விஜயகுமாருடைய நிலைமை ரொம்ப மோசமடைஞ்சு அவங்க இறந்து போவாங்க. விஜயகுமாரி இறந்த அந்த நிகழ்வோட அந்த வீட்டில் எல்லாரும் கலங்கி நிற்கிறப்ப பாலாஜி மாலையோடு வந்து கதறி முடியதோட படம் முடியும். ஆனால் இதுக்கு மேலே ஸ்ரீதர் யோசிச்சிருக்காரு, அன்னைக்கு இரவு இந்த படத்தை போட்டு பார்த்துட்டு ஒரு சீன் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணதாசனையும் விஸ்வநாதனையும் வர சொல்லி, இப்போ அந்த உடம்புலேருந்து அந்த உயிர் வெளியே போகிறப்ப பூமாலை போட்டு மணப்பெண்ணாக எல்லார் காலிலையும் வந்து விழுந்து வருத்தம் தெரிவிச்சுட்டு போகிற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரியே எடுத்திருந்தாங்க.
பூச்சுமந்து போகின்றார்.
அந்த உருவம் அப்படி மறையிறப்ப பூ சுமந்து போகிறாள்ங்கிற அந்த சீர்காழியினுடைய குரல், ஏற்கனவே ஒரு சோகப்பாட்டை அவர் பாடியிருப்பார். இந்த பாட்டுமே இப்போ அந்த பார்த்தோம்னா நமக்கு அப்படியே அதிர்ச்சியாக இருக்கும். அந்த உடம்புக்குள்ளேருந்து அந்த உயிர் எந்திரிக்கும். அந்த உடம்போட அப்படியே வந்து அம்மா காலில், அப்பா காலில், தன்னுடைய காதலனுடைய காலில், அண்ணங்காலில் விழுந்துட்டு வணங்கிட்டு அந்த அப்படி போகும் பாருங்க, அப்படி போக மாதிரி மாறி போகிறப்ப அந்த பாட்டு வரி கேட்டுக்கிட்டே இருக்கும். உண்மையிலேயே கலங்கி போவோங்க. என்ன நமக்கு வருத்தமாக இருக்குன்னா, அந்த படத்தில் இவங்க குற்றமே செய்யாத ஒரு குடும்பம் சிறு பிழையால் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறது அன்னைக்கே அந்த கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க ஸ்ரீதர்கிட்ட. இதுக்கு மேலே இந்த படத்தினுடைய பாட்டும் இசையும் வரிகளும் நடிப்பும் நம்மளை அப்படியே அதிர வைக்கக்கூடிய விஷயங்கள். எல்லாருமே சந்தர்ப்ப சூழ்நிலையால் தான் இப்படி ஆகுறாங்கங்கிற விஷயத்த சொல்லி காட்டிட்டு ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு களம் வச்சிருக்க நல்லாயிருக்கும். அதாவது அத்தை மகளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னபோது மாட்டேன்னு சொன்னோடனே அவன் கோவிப்பா, ஏன் நான் அழகா இல்லையா, ஏன் என்னை வெறுக்கிறீங்கன்னு உடனே கோச்சிட்டு போகிற அழகுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு பாலாஜி பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். அப்போ தான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் சுடுகிறது,
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது.
இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படின்னு அந்த பாட்டு வரும். இப்போ பாருங்க, இந்த பாடல்கள் படத்துக்கு ஒரு பலம், வசனம், நடிப்பு, கருப்பு வெள்ளை படம் தான். ஆனாலும் அந்த காலத்தில் வெற்றிகரமாக எடுக்கப்பட்ட மிக கடுமையான ஒரு மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு படமாக தான் அந்த படம் இருந்தது. ஆனாலும் இது முடிஞ்சு அறுபத்தி நாலில் பெரிய ஹிட் ஒன்று கொடுத்தாரு ஸ்ரீதர் அவர்கள். அதுதாங்க காதலிக்க நேரமில்லை எவர் கிரீன் காமெடி படம்னா அதுதான். விரைவில் அந்த படத்தையும் பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.